கோவில்பட்டிங்கிற கிராமத்துல சுந்தருங்கிறவர் இருந்தாரு. அவர் வடைக்கடை போட்டிருந்தாரு. அவரோட வடைக்கடையில வடை ஓடுதோ இல்லையோ, அவர் போடுற சால்னாக்கே எல்லாரும் சாப்பிட வருவாங்க.
ரெண்டு நாள் ஆச்சு கடை திறந்து, இன்னும் திறக்காம இருக்கும். இன்னைக்கு எப்படியாச்சும் திறந்துட வேண்டிதான். வெள்ளனே போய் மாவாட்டி வச்சாதான் வடைக்கு போட முடியும். சரி போவோம்.
அப்ப அந்த சைட்லேருந்து ஒரு பாட்டிமா வந்துட்டு இருந்தாங்க.
என்னப்பா சுந்தர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ரெண்டு நாள் கடையே போட காணா. உடம்புக்கு ஒன்றும் முடியலம்மா, அதனால தான் கடை போடாமல் வச்சிருக்கிறேன். இன்னைக்கு போட்டுருவேன், கவலைப்படாதீங்க. உளுந்து எல்லாத்தையும் ஊற போட்டு தான் வந்திருக்கேன். மாவு ஆட்டிட்டு நேராக கடைக்கு தான் வரணும். கடையெல்லாம் விட்டுறாதப்பா. இந்த கிராமத்திலே நீ ஒருத்தன் தான் நல்லா சால்னா போட்டு வடை போடுற. இந்த கடையை விட்டுறாத என்ன. இதெல்லாம் இப்போவே கைக்குள்ளே வச்சுக்கிட்டாதான், அதுக்கப்புறம் போச்சுன்னா திரும்ப கிடைக்காது. அதனால பார்த்து வச்சுக்க. முடிஞ்ச அளவுக்கு லீவு போடாமல் கடையை பாரு
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. வழக்கம் போல அந்த சுந்தருங்கிறவரு வடைக்கு மாவாட்டவும் ஆரம்பிச்சாரு.
உளுந்த போடுவோம், ஓடிக்கிட்டு இருக்கட்டும்.
உளுந்து போட்டு அதை அரைக்கிற வரைக்கும் அந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் நறுக்கலான்னு போனாரு. நல்லா உளுந்தும் ஓடி முடிச்சிருச்சு. அவர் காய்கறியெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தாரு.
உளுந்து ஓடிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி உளுந்து எடுத்துட்டு அரிசி மாவை போட்டுடுவோம். மணி ஆகிக்கிட்டே இருக்கு. டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் பார்ப்போம்.
அவன் உளுந்தெல்லாம் எடுத்துட்டு அரிசி மாவையும் போட்டான்.
நல்ல அரிசியா இருக்குது, இதுல போட்டாதான் வடை சூப்பரா வரும். போடுவோம், கொஞ்ச நேரத்துக்கு ஓடட்டும்.
அரிசி மாவும் ஓடி முடிக்கிற வரைக்கும் காய்கறிலாம் வெட்டிக்கிட்டு இருந்தான். ஒரு வழியா அரிசி மாவும் ஓடி முடிச்சிருச்சு. மாவை பூரா வலிச்சு ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான்.
அப்பா ஒரு வழியா மாவெல்லாம் ஆட்டி முடிச்சாச்சு. இனி இந்த மாவுல கலக்க வேண்டியதை கலந்துட்டு கடைக்கு எடுத்துட்டு போயிட வேண்டியதான். சால்னா வேற வைக்கணும், மணி ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை போட்டுருவோம். மிளகு கொஞ்சமாவே போடுவோம், அப்புறம் காரமா இருக்கும். பச்சை மிளகாவும் போட்டுக்குவோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. வேற எதுவும் போட தேவையில்லன்னு நினைக்கிறேன். கலக்கி வச்சுட்டு போய் சால்னாவை ரெடி பண்ணுவோம்.
வீட்டுக்கு பின்னாடி போய் சால்னாவையும் அடுப்பு கூட்டி வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு வழியா கடையும் போட்டுட்டான்.
வாங்க வாங்க, சுட சுட வடை ரெடி ஆயிருச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் வடை ரெடி ஆயிருச்சு, வாங்க. சுவையான வடை சீக்கிரம் தீந்துரும்.
அங்க இருக்க கிராம மக்கள் எல்லாருமே அவனோட சால்னாக்கே முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க.
பரவாயில்லையே, கடையை போட்டுட்ட, இதுதான்ப்பா நல்லது. கடையை என்னைக்கு விட்டுறாத. சரி வடை குடு. ஆமாம்மா, ரெண்டு நாள் நானும் வியாபாரம் பார்க்கறதுனால கையில் காசும் இல்லை. இன்னைக்கு எப்படியாச்சும் கடையை போட்டணும்னு போட்டுட்டேன். சரி சரி இருங்க, சூடாக எடுத்து கொடுக்குறேன். என்னங்கண்ணே சுந்தரனே, கடையை இன்னைக்கு போட்டுட்டீங்க போல. நான் கூட நீங்கள் ரெண்டு நாள் போடாதது அப்படியே போடாமல் இருந்துக்குவீங்கன்னு நினச்சேன். சரி சரி பரவாயில்ல, போட்டுட்டீங்க போல.
அப்பா ஒரு வழியா கடையை போட்டுட்டீங்க. இல்லைன்னா அந்த வடையை வாங்க இங்கேருந்து டவுனுக்கு நடந்து போக வேண்டியதா இருக்குனே. நல்ல வேளை. அங்கே இருக்க எல்லாத்துக்குமே வடையும் கொடுத்தான். அவங்க எல்லாரும் ருசிச்சு சாப்பிட்டாங்க.
ஏப்பா சுந்தரு, உன்னோட வடைக்கே அந்த சால்னா தான்ப்பா டேஸ்ட்டே. இந்த சால்னாவோட அந்த வடையை தோட்டு சாப்பிட்றப்ப எப்ப எப்பா உன் சால்னாக்கே நாங்கள் எல்லாம் அடிமை தெரியுமா?
உங்க கடையில இருக்க சால்னாவை யாராலையும் அடிச்சுக்க முடியாதுனே, அந்த அளவுக்கு ருசியா இருக்குது. யாரும் வடை சாப்பிட்ற வராங்களோ இல்லையோ, இந்த சால்னாக்காகவே உங்க கடையை ரெகுலரா வருவாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பணம் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க.
இவன் ரெண்டு நாள் கடை போடலன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். நம்ம கடையை போட்டலான்னு பார்த்தா அதுக்குள்ள வந்துட்டானே. இவன் கடையை எப்படியாச்சும் கெடுத்து விட்டுறணும். அப்பதான் நம்ம இந்த இடத்துல கடையை போட முடியும்.
அவனும் சொல்லிட்டு அவனோட வீட்டுக்கிட்ட போய் உக்காந்துக்கிட்டான்.
ஐயோயோ, வடை இருக்கு சால்னா இல்லையே. வர்றவங்க எல்லாரும் சால்னாவா மாத்துக்கட்டுல ஊத்துனா அப்புறம் எப்படி சால்னா இருக்கும்? என்ன பண்றது? வடையை நம்மளே தான் கொண்டு போய் ஆகணும் போல. சால்னா இல்லாம வடையை கொடுத்தா வாங்கவும் மாட்டாங்க. பேசாம நாளையிலேருந்து சால்னாவை நிறையா வச்சு கொண்டு வர பார்க்கணும். ஆனா என்ன எப்படி வச்சாலும் தீந்து போயிருது. என்னத்தை தான் பண்றது? ஏப்பா சுந்தரு, வடை நாலு வச்சு கொடுப்பா சாப்பிட்றதுக்கு, ரொம்ப பசிக்குது. அண்ணே, வடையெல்லாம் இருக்குது, ஆனா சால்னா தான் இல்லை. வடையை மட்டும் வேணா வாங்கிக்கிறீங்களா? உன் கடைக்கு வரதே இந்த சால்னாவோட அந்த வடையை வச்சு தர வேண்டாம். அந்த சால்னாவே இல்லாதப்ப எப்படிப்பா வடை வாங்க முடியும்? நீ நாளைக்கு மறக்காம சால்னா எனக்கு நிறையா எடுத்து வை, நான் வந்து வாங்கிக்கிறேன். இப்போ வீட்டிலே போய் நான் சாப்பிட்டுக்கிறேன். கிளம்புறேன் என்ன?
அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தான்.
அட, இதுதான் விஷயமா? உன்னோட சால்னா தானே உன் கடையவே வளர்த்து விடுது. அந்த சால்னாவை எப்படியாவது கெடுத்து வச்சுட்டா உன் கடை போயிரும்ல.
வேகமா அந்த இடத்துல இருந்து அவனோட கடையை நோக்கி நடந்து போனான்.
ஏப்பா சுந்தரு, உன் கடையில சால்னாவை தான் அதிகமா எடுத்துட்டு வந்தா என்ன? வர்றவங்க எல்லாரும் மனசு நொந்து போறாங்க பாத்தியா? ஆமாப்பா, நாளையிலேருந்து நிறைய சால்னா எடுத்துட்டு வரணும். எப்படி எடுத்துட்டு வந்தாலும் இந்த சால்னா மட்டும் தீந்து போயிருது. இந்த மிச்சம் இருக்க வடையெல்லாம் வேஸ்டாக தான் போகுது. ஏப்பா, சால்னாவை எதுக்குப்பா அதிகமாக வச்சுக்கிட்டு? நீ எப்போ வைக்கிற அளவை வச்சு அதில் தண்ணியை கலந்து விட்டா முடிஞ்சிச்சுல்ல, அப்புறம் எதுக்கு நிறையா வச்சுக்கிட்டு? உனக்கும் சிரமமான வேலை தானே, அதனால நீ இப்படியே வச்சு எடுத்துட்டு வர வேண்டியது தானே. ஐயோ, அது மட்டும் என்னால் முடியாதுப்பா. பாவம், என்னை நம்பி எல்லாரும் நல்லா ருசியாக இருக்குன்னு சாப்பிட வராங்க. அவங்களுக்கு தண்ணியை கலந்து கொடுத்தா என்னைய காரி துப்பிட மாட்டாங்களா? எப்பவுமே என்னை நம்பி வரவங்கள நான் ஏமாற்றவே மாட்டேன்ப்பா. பாவம் அவங்க, நல்ல முறையிலே வச்சு அவங்களுக்கு கொடுத்துக்கிறேன்ப்பா
அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடையை எடுத்துட்டு கிளம்பிட்டான்.
இவனை இவன் வழியிலே போய் லாக் பண்ணலன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறான். நம்ம தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும். நாளைக்கு எப்படியும் இவன் வீட்டுக்கு பின்னாடி தானே அந்த சால்னாவை வச்சுக்கிட்டு இருப்பான். எப்படியாச்சும் தண்ணியை கலந்து வச்சிட வேண்டியதுதான்.
அடுத்த நாள் அவன் வழக்கம் போல சால்னாவை அவன் வீட்டு பின்னாடி வச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அவன் ஒளிஞ்சு நின்று அதை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அடடா, உப்பு எடுக்க மறந்துட்டோமே. சால்னால உப்பு போடாம வச்சா நல்லாவே இருக்காது. குழம்பு கொதிக்கிறப்பயே உப்பை போட்டால் தான் உப்பும் நல்லா பிடிக்கும். அப்புறம் கொதிச்சதுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் போட்டோம்னு வச்சுக்க, விளங்கவே விளங்காது. சரி சரி, வேகமா போய் உப்பு எடுத்துட்டு வருவோம்.
அவன் உப்பு எடுக்க போன நேரம் பார்த்து அவன் வேக வேகமா அங்க வந்தான்.
அட, இதுதான் சரியான நேரம். இப்ப தண்ணியை கலந்து விட்டு போயிடலாம்.
நிறைய தண்ணியை கலக்கிறேன், உன் சால்னாவை கெடுத்து வைக்கிறேன் பாரு. இன்னைக்கு சாப்பிட்றவங்களாம் உன் காரி உன் மூஞ்சிலே துப்பிட்டு போகணும்.
தண்ணியை கலந்து வச்சுட்டு வேகமாக அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். எப்பவும் போல கடையும் போட்டான். எல்லாரும் அங்கே வந்து வாங்கி சாப்பிட்றத பார்த்தான்.
அட என்ன இவங்களுக்கெல்லாம் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? அவ்வளோ தண்ணியை கலந்தும் இந்த சால்னாவை வாங்கி தின்னுக்கிட்டு இருக்குதுங்க எதுவும் சொல்லாம. எப்பா சுந்தர், எனக்கும் வடை கொடு.
அவனும் அந்த வடையை வாங்கி சாப்பிட்டு பார்த்தான். ஆனால் அவனுக்கு இருந்த சால்னால தண்ணி மாதிரி வாயில வைக்க முடியாத அளவு இருந்தது.
உங்களுக்கெல்லாம் பைத்தியமா? இந்த சால்னாவை சாப்பிடவே முடியல, தண்ணியை ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இதை போய் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது சொல்லக்கூட மாட்டேங்கிறீங்க. இந்த சால்னா நல்லாவா இருக்குது? என்னப்பா சொல்ற? என் சால்னா அப்படிலாம் இருக்காது. யார் போய் தண்ணியை கலந்து கொண்டு வருவா சொல்லு? சால்னா ருசியாக தான் இருக்கு, இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. ஏ கிழவி, உனைய தான் கேட்குறேன், இந்த சால்னா நல்லா இருக்கா? உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, இப்படி தின்னுக்கிட்டு இருக்க. ஏன்டா பைத்தியக்காரா, இந்த சால்னா நல்லா இல்லாமையா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம்? உன் வாய்க்கு நல்லா இல்லைன்னா போடா வேலையை பார்த்துட்டு.
இந்த சால்னாக்கு என்ன குறைச்சல், நல்லா தானே இருக்குது. இதை போய் குறை சொன்னா அவங்க மனுஷனே கிடையாது. பேசாம போங்க, சொல்லணும்ட்டு சொல்றாதீங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. அவனும் யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தான்.
அட எல்லாரும் நல்லா இருக்குன்ட்டு போறாங்க, நம்ம தண்ணியெல்லாம் கலந்து வச்சோம், டேஸ்டே இருந்திருக்காது எப்படி? எப்பா ரொம்பலாம் யோசிக்காத, உண்மை என்னன்னு நான் சொல்றேன். தண்ணியை நீ எப்படி கலந்த அதை நான் எப்படி பார்த்தேன்னு தானே யோசிக்கிறேன். நீ கலக்கிட்டு போறப்பயே உன்னை நான் பார்த்துட்டேன். அட இவன் எதுக்கு இங்கே வந்துட்டு போறான்? என்ன இது, இதை சுத்தி தண்ணியா இருக்கு. அட பாவி, தண்ணியை கலந்து வச்சுட்டு போறியா? என் கடைக்கு ஒலை வைக்கிறதுக்கு தான் நேத்து வந்து எனக்கு தண்ணியை ஊத்துன்னு சொல்லிட்டு போனியா? எதுக்கு தான் இவங்களுக்கு இந்த பொறாமையோ? ஒருத்தன் முன்னாடி நல்லா வந்துடக்கூடாது. இங்க பாரு, உன்னோட உழைப்புல என்னைக்குமே முன்னேறி சாப்பிடு. மற்றவங்களை கெடுத்து அதுல வாழணும்னு நினைக்காத. உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது, சரியா? என்னைக்குமே உழைக்கிறதுல வர காசு தான் நிலைக்கும். இப்படி ஒருத்தவங்களோட உழைப்ப சுரண்டி வாழ்றது என்னைக்குமே நிலைக்கவே நிலைக்காது. நீ என்னைக்குமே உழைச்சி சாப்பிட்டு பழகு, புரியுதா?